நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அடுத்தடுத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். கரெக்டா நம்ம கௌதமும் இலக்கியா புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பாய் தலைகணி எல்லாமே எட்டுன்னு போயின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல மறுபக்கம் நம்ம ஜானகி ஒரு பக்கம் ஐயோ தான் புள்ளைய காணுமே, தான் புள்ளை எங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரவாரத்தோட ஒரு பக்கம் கார்ல ஏறி எல்லா பக்கம் தேடின்னு இருக்காங்க. ஒரு பக்கம் தேடல் அதிகரிக்க ஒரு பக்கம் நம்ம கௌதம் இலக்கியம் வீட்டுக்கு தேவை எல்லா சாமான்த்தையும் வாங்கி நடந்து வந்துன்னு இருக்காங்க. இந்த சமயத்துல ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்கு. அதே சமயத்துல நம்ம கார்த்தி இருக்காருல, அவருதுன்னு ஒரு பக்கம் தேடி தேடி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தேடினே இருக்காரு. எங்க தேடினாலும் கிடைக்கல. நம்ம அஞ்சலிக்கு இப்பதான் பீதி கிளம்புது. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சும்மா அந்த வழியும் ஏன்டா சும்மா சுடுக்கிறது பீதியை கிளப்பி விடுறீங்க அப்படின்ற மாதிரிதான் நம்ம அஞ்சலியை பீதியை கிளப்பி விட்டுன்னு இருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்றது நம்ம எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கே என்ன கேக்குறா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏ அஞ்சலி சும்மாவே அவனை நீ ஒரேடியா துரத்தி விட்டுட்ட, இப்ப அவன் அப்படியே சும்மா கொத்தி விட்ட பாம்பு மாதிரி அவன் எந்த வேரத்துல இருந்தாலும் அப்படியே சும்மா பட்டை எடுத்துன்னு வருவான். ஒரு பக்கம் சும்மாவே அவனை ஆட்டி படைப்பாங்க. இப்போ வந்து அவன் மைண்டு கிளியரா இருக்கும். இலக்கியா மட்டும்தான் அவன் கூட இருக்கிறா. எல்லா போக்கஸும் அந்த பிசினஸ் மேல தான் இருக்கும். இப்ப பிசினஸ் மைண்டோட புது பிசினஸ்ல வந்தா என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேள்வி மேல கேள்வி கேட்டுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா கடுப்பேத்தினா தான் செம்ம காண்டாவது. ஒரு பக்கம் எட்டி மூஞ்சி மேலே ஒரே வந்து அப்படியே வச்சிடலாம்னு சொல்லிட்டு தோணும். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருக்க கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, அவரு தான் ஜானகி கண்ணில் மாட்டிடுறாரு. ஜானகி கண்ணில் மாட்டுறதோட மட்டும் இல்லாம ஜானகி என்னன்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன கௌதம் எதுக்காக இந்த மாதிரி நீ கஷ்டப்பட்டுன்னு இருக்க, நீ நம்ம வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இல்லம்மா நான் ஒரு சொசைட்டில ஒரு நல்ல பேரு நல்ல இது அப்படி வாங்கிட்டு அந்த அப்பதான் நான் வருவேன், அது வரையும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டுதான் அப்படியே சும்மா பக்குன்னு ஆயிருது. ஒரு பக்கம் பக்குன்னு திக்குன்னு இருக்கு, என்னடா இது ஒரு பக்கம் ஒரு பக்கம் கிளப்பின்னு இருப்பாங்க. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் கௌதம பாத்தீங்களான்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட ஒரு பக்கம் கேக்குறாங்க, ஒரு பக்கம் ஜானகி கிட்ட கேக்குறாங்க. எங்க கேட்டாலும் எதுக்கும் ஒரு ரெஸ்பான்ஸே கிடைக்கலைங்க. அடடா என்னடா இது குழப்பத்தோடயே போயின்னு இருக்கு, இந்த குழப்பம் எது வரைக்கும் போக போகுது எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே. இப்படியே குழப்பத்தோட போயிட்டா நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போகுதுன்னே தெரியலையே குமாரு அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தாட்சாயினி இருக்கால, அவ வந்து செம கோவப்படுறா. அடே உன்னை சும்மா விடுவனா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேள்வி கேட்க, என்னடா இது யோ பாட்டு எது ஏதோ கேள்வி கேட்கிறா, ஒருவேளை நம்மளோட ஆதாரம் ஏதானே இவகிட்ட சிக்கிட்டுக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுதல ஒரு பக்கம். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் யோசிச்சாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயினி சரியான ஒரு வெத்து வேட்டுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். சும்மா சீனு மட்டும்தாங்க, ஆனா ஒன்னுத்துக்கும் உருப்படியா போறதுக்கு லாய்க்கு இல்லை. நம்ம அஞ்சலி எப்படியோ அதே மாதிரிதான் தாட்சாயினி. அஞ்சலியை பார்க்கணும்னு நினைச்சீங்களா தாட்சாயினியை பார்த்தாவே போதும், அஞ்சலியை பார்க்கலாம். அஞ்சலியை பார்த்தா தாட்சாயினியை பார்த்த மாதிரி இருக்கும். அதே சமயத்துல நம்ம தாட்சாயினிக்கு நம்ம எஸ்எஸ்கேவோட சில்மிச வேலைகள் தெரிய வந்தா இன்னும் நல்லாவே இருக்கும். அது தெரிய வந்த போது அப்படியே சும்மா போட்டே அட்டம் போட்டே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.